தங்க ஒட்டியானத்தை ஒரு வழியா செஞ்சாச்சு. ஆ இப்ப பார்க்க எம்பிட்டு அழகா இருக்கு. தம்பி காலேஜ் முடிஞ்சதாப்பா?
ஆ முடிஞ்சது அக்கா.
காலேஜ்ல நல்லா இருக்காப்பா? பிள்ளைகள் எதுவும் கிண்டல் அடிக்கும் உன்னை பார்த்து.
என்ன யாரு கிண்டல் அடிக்க முடியும்க்கா? நான் ரொம்ப கோவமா தான் மூஞ்சி வச்சுட்டு இருப்பேன்.
அதானே பார்த்தேன், நீ சிரிச்சாதானே ஆச்சரியமே. இந்தா வந்துட்டாளுவோ. ஆனா உனக்கு கும்பலா வந்து வந்து சண்டை போட்டுட்டு என்கிட்ட அடி வாங்கிட்டு போறது. ஏக்கா எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான் சொல்ல வந்திருக்கோம். ஏ பானக்கா வாந்தி எடு, வாந்தி எடுடி. ஐயா உடனே வரமாட்டுக்க. வாக் வாக்.
என்ன இது இங்க கூச்சல்?
கூச்சல் இல்ல, எல்லாம் நீங்க செஞ்ச பாய்ச்சல்.
என்ன என்ன
வாக்கு வாக்கு வாக்கு. இது வீடா இல்ல கக்கூசா? இங்க எதுக்கு வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்க நீ? வெளியே போட்டி. வந்துட்டு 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 வாக்கு. கருமம் பிடிச்சவ நம்மள நிம்மதியாவே இருக்க மாட்டா. எப்படி நாரடிக்கா பாரு தம்பி வீட்டை.
என் அறிவு கிட்ட பொம்பளை எதுக்கு வீட்டுல வந்து வாந்தி எடுக்க?
இத்தனை வேற கூட்டு வந்த எதுக்கு? கல்லா நிக்கிறதுக்கா? அந்த ஆள் என்னை திட்டுறத பாக்குறதுக்கா? ஆ ஆ சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்லுதேன் என்ன அந்த அக்கா வாந்தி எடுக்காவோ? அரமண்டல், அது அவனுக்கு தெரியாமலா இருக்கு. காரணத்தை சொல்லிட்டி மெண்டல். என்ன நோய் உங்களால வாந்தி எடுக்காவோ? ஆமா, இவனால வாந்தி எடுக்கா. இவன் தானே காலையில கெட்டு போன பஜ்ஜி வாங்கி கொடுத்தான்.
எனக்குனே பண்ணதுங்களா என்னன்னே புரியல. ஏன் இப்படி சுத்தி வளைச்சிட்டு கிடக்கா? ஒக்கு இருக்கு.
ஏ குடுமியக்கா, அவ முழுகாம இருக்காக்கா, மாசமா இருக்கா, நாற்பத்தஞ்சு நாளா அவங்க குடும்ப வாரிசு வளருது. முருகா என்னது இது?
என்னம்மா இது? குடும்ப வாரிசு வளருதுன்னா முருகான மண்டையில கை வைக்கி விசித்திரமான குடும்பமா இருக்கு.
அது வாரிசே வரக்கூடாதுன்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்கு.
புரியல, எனக்கு புரியல. என்னது, எப்படி இது சாத்தியம்?
இருங்க, ஸ்டூல்ல ஏறி நின்று உமரை போட்டு அடிக்கேன். ஏ விளங்காத மனசா இப்படி கேட்டுப்பியா? எப்படி சாத்தியன்னு ஏ பியாதி எடுப்பான் என்னைய. ராசாத்தி ராசாத்தி வா வான்னு கூட்டு போனியெல்லாம் மறந்துட்டியா?
பதினெட்டு கூட்டல் போயிட்டு இருக்கு போல.
எனக்கு நினைவில்லையே, நான் மண்டையில் அடிபட்டிருக்கும் போது அப்படி நடந்ததோ?
ஏ விளங்காத வென பிடிச்ச விக்ஸ் மண்ட பைத்தியமே. ஐயா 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 ஐயா, நான் என்ன சொல்லுவேன்? இப்படி சொல்லுதானே, நீதானே என்னை ஏமாத்தின.
ஏமாத்தனேன்னு சொல்லாத, எனக்கு நினைவில்லைன்னு தான் நான் சொன்னேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பொம்பளை பிள்ளையை எப்படி கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்கா? நீங்கெல்லாம் வாயை எப்படி மண்ணை போட்டுட்டு நிக்கல, நீங்கெல்லாம் விளங்குவியலா துளங்குவியலா? உங்க குடும்பம் உருப்பிடுமா? கேளுங்கிட்டியோ கேளுங்கோய். ஒரு ஒழுக்கமான பிள்ளையை எப்படி இப்படி கேட்க போச்சு? நாற்பத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ணவளை எப்படி கேட்க போச்சு? என் தங்கச்சி நீ எப்படி கேட்க போச்சு? இது எப்படி சாத்தியம்னு நீ எப்படி கேட்க போச்சு? அவளை பார்த்து நீ எப்படி இப்படி கேட்க முடியும்?
பைத்தியக்கார குடும்பங்களை கொஞ்சம் நிறுத்துங்க.
இருந்தாப்புல பங்கச்சக்காவுக்கு சில நேரம் மெண்டல் பிடிச்சிரும்.
ஒரு ஒழுக்கமுள்ள பிள்ளையை நீ எப்படி இப்படி கேட்க போச்சு?
என் நிறுத்துமா?
எப்படி நீ இப்படி கேட்க போச்சு? எப்படி நீ இப்படி கேட்கலாம்?
ஏம்மா விஜயகாந்த் தங்கச்சி கீழே இறங்கு.
எங்க சும்மா சும்மா அடிச்சிங்கன்னா சங்க பிடிச்சி நெரிச்சு தூக்கி வீசி போடுவோம் பார்த்துக்கிடுங்க.
ஏ என்ன சரவணன் ஓவரா பேசுறீரு? கேட்க ஆள்ல நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அக்கா மேலே கை வச்சிங்கன்னா கையை நாலு துண்டை விட்டுவிடுவேன்.
உங்க அக்கா பறந்து பறந்து அடிக்கலாமா?
ஏ பிறவி பைத்தியமே பங்குஸ் இறங்குட்டி. இங்க இரு சரவணன், இந்த மாதிரி பேசுற சோழியெல்லாம் வச்சுக்கிடாத பத்திக்கா. அவ நல்ல பிள்ளை, அவளை பத்தி நீ எப்படி இப்படி கேட்க போச்சு?
ஐயோ எக்கா விடுங்க, நான் தயவு செஞ்சு தப்பான அர்த்தத்துல கேட்கல, எனக்கு நினைவில்லைன்னு தான் சொன்னேன். விடுங்க விடுங்க விடுங்க.
ஏம்மா பங்குசு குரலி பொம்மைங்க வா.
இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல. நாங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்.
அக்கா என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? பானுமதி கெட்ட புத்தி உள்ளவதான், சொத்து சொத்துன்னு அலைவா. ஆனா அவளை ஒழுக்கத்துல அந்த மாதிரி நீ பேசுறத என்னால சகிக்க முடியாது. எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும் பாத்துக்க. அவ நம்ம குடும்ப வாரிசு சுமந்துட்டு இருக்கா. எனக்கு நினைவில்லைன்னு சொன்னேன், மண்டையில் அடிபட்டு இருக்கும் போது நடந்திருக்கும். அதுக்காக நீ டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எப்படி பேச போச்சு? தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. பானுமதி, அந்த மாதிரி நான் கேட்டிருக்க கூடாது, தப்பு தான். ஆனா நான் கேட்கணும்னு அப்படி கேட்கல. என்ன இருந்தாலும் எங்க குடும்ப வாரிசை நீ சுமக்கிற, வீட்டுக்குள்ள போமா, இனிமே உனக்கு எந்த கஷ்டமும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அது எனக்கா தோணும் போது நான் பேசுறேன், அது வரைக்கும் என்ன தொந்தரவு பண்ணாத. ஆனா உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேளு, நான் வாங்கி கொடுக்கேன்.
ரசையா ரசையா, உங்க பிள்ளை வயித்துல வளருது ரசையா, ஏ ரசையா, உங்க பிள்ளைக்கு சாப்பாடு போடுங்க ரசையா.
ஆ சரி, உனக்கு டெய்லி என்னென்ன வேணும்னு ஒரு நாள் முன்னக்கே ஒரு லிஸ்ட் கொடுத்துரு, நான் ஆட்களை விட்டு செய்ய சொல்லிடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க. எப்ப எப்படி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம். ஒரு ஒன்பது மாசத்துக்கு எப்படியாட்டும் ஓட்டிட்டோம்னா பத்தாவது மாசத்துக்குள்ள இந்த பைத்தியங்க கிட்ட இருந்து சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் பிள்ளையாவது நொல்லையாவது தொல்லையாவது. ஆ சரி சரி, என் புருஷன் தான் சேர்த்துட்டாம்ல, எல்லாரும் வெளியே போங்கட்டி.
நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது புத்தியா காட்டுமா, அந்த மாதிரி தான் இருக்கும் உன் கூட சேர்ந்தாலும்.
பானுமதி, உன் வேலை முடிஞ்சது இப்படி பேச பத்தியா? இதை இவளுக்கு நீ செருப்பால அடிச்சு ஏசினாலும் நான் தான் கேட்காம உன் பின்னாடி வந்தேன். இல்லக்கா இல்லக்கா, ரொம்ப கும்பல் போட்டா குடுமிக்கறி ஏசுவா, அதுக்கு தான் சொன்னேன். உங்க உதவி இல்லாம நான் வர முடியுமா? எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என்ன சேர்க்க வந்த எல்லாருக்கும் முதல் வணக்கம்.
எம்மாடி, நீ இந்த ஊரையே வித்து ஒலையில போட்டுருவ, பெரிய நாடகக்காரி. என்னன்னு ஒளிஞ்சு போங்க. ஏ வாங்க எல்லாரும் போவோம்.
ஏக்க, இனிமே என் கூட அவ்வளவா பேச மாட்டியலோ? நீ இல்லாம எப்படி? நீ எனக்கு ஃப்ரெண்ட் இல்ல, உனக்கு நிறைய நிறைய நல்ல பழக்கங்கள்லாம் கத்துக் கொடுக்கணும். அப்பப்போ உன் டீ கடைக்கு வரேன் சரியா? இல்லைன்னா நீ அப்பப்போ இங்க வந்துட்டு போ, டீ கொண்டு வர மாதிரி வந்துட்டு போ சரியா? டீ என்னைய அவர் வெளியே மூட மாட்டாரு, அவங்க குடும்ப வாரிசு வயிற்றுல வருதுல. அது பொய் தானேக்கா. வாயை கழிச்சு தச்சு போடுவேன். எங்கிட்ட மூச்சு விட்டுன்னு வச்சுக்கோயேன், மூக்கு அப்படியே பிச்சு உன் வாய்க்குள்ள போட்டுருவேன் பத்துக்க. ஐயா நான் சொல்லவே மாட்டேங்க. கேட்டேன், எவ்வளவு நாளைக்கு சமாளிக்க முடியும்? அந்த ஈர வெங்காயத்தெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம். நீ உன் சோழியை பார்த்துட்டு கிளம்பு போ, டீ ஆத்த போ, இல்லைன்னா உன் புருஷன் புடதையில தட்டுவான். ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு மாதிரி பேசுதா அவளே. ராசையா சின்ன ராசையா, உன் பேர சொல்வேன் ராசையா.
சரி, பிடிக்கல பிடிக்கலன்ட்டு இப்படி நடந்து போச்சே, என்ன பண்ணேன்னு தெரில. சரி, இப்படியே காலத்தை ஓட்ட வேண்டிதான். குழந்தை வந்ததும் அதை கவனிச்சுட்டு நம்ம காலத்தை ஓட்டிட வேண்டிதான். கடையில் போய் பொருட்கள் வாங்கிட்டு வரேம்மா, நீ ரெஸ்ட் எடு.
ஹலோ மிஸ்டர் குடிமி, இடுப்புல என்ன குத்துச்சண்டை பெல்ட் மாதிரி இருக்கு?
தங்க ஒட்டியானோ.
தங்க ஒட்டியானத்தை கொண்டா வயித்துல இருக்கிற பிள்ளை போட்டுக்கிட்டோம். ஐயா பாதி இடுப்புக்கு தான் சேருது, பரவாயில்ல, ரெண்டு பக்கமும் கயிறை கட்டி தொங்க விட்டுக்கிடுவேன். ரொம்ப வாயை பிளந்துட்டு நிக்காத, போட்டி ஒரு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துட்டு வா உன் குடும்ப வாரிசுக்கு. நீ அதுக்கு என்ன முறை வேணும்? சொத்த சொத்த ஏ சொத்த.
அட கடவுளே, தம்பி பையன் எப்படி பண்ணி வச்சுட்டானே, என்ன செய்ய, வாரிசு வந்தா சொத்து பூரா போயிருமே. ஐயய்யா, எனக்கு முழுசும் கிடைக்காதே, நான் என்ன பண்ணுவேன் முருகா. சும்மாவே இவ ஆடுவா, இனிமே கேட்கவே வேண்டாம், தலைகீழ நிப்பா, சனியம் பிடிச்சி போறவா.
கடவுளே, என் தலையில இடிய இறக்கிட்டாவளே, நான் என்ன செய்வேன்? இந்த வாரிசு வரக்கூடாது, வரக்கூடாது, வரவே கூடாது.
எம்மா, பணக்கார குடும்பத்துல என்ன போட்டி பொறாமையோட இருக்காவோ? சொந்த தம்பி பிள்ளை வரக்கூடாதுன்னு நினைக்கா வராது, அது வராது. துணி எப்படி பிள்ளையாக வரும்? அது தளவாணி குழந்தை, அதை நீ ஒண்ணும் செய்ய முடியாது. என்னட்டி கூட கூடயா பூ வாங்கிட்டு வரியோ?
உங்கள் கல்யாண நாளுக்கு வீட்டை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தான் மறந்துச்சோ?
எதுக்கு போட்டு இப்படி துட்ட தண்ணியா செலவு பண்ணத? பாபு பாவம்.
பாபி எதுக்கு பாவம்? பின்னாடி இருக்கிற தாத்தா மாமா தான் பாவம், அவர் தான் கொடுத்தாரு.
இவர் சரியான கஞ்சாம்பட்டியில இவர் இப்படி ரூபா கொடுத்தாரு பூவாங்க.
நம்ம கல்யாண நாளை கொண்டாடுறதுக்காக இது கூட நான் கொடுக்க மாட்டேனா செல்லம்மா?
எல்லாம் சரிதான். அந்த ஸ்கேலை கீழே வச்சுட்டு பேசினா என்ன? பார்த்தாலே ஏதோ வாத்தியார்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு.
மாமா மாமா தாத்தா மாமா, முதல்ல இந்த ஸ்கேலை கொஞ்சம் கொடுங்க. கல்யாண நாள் முடித வரைக்கும் ஸ்கேலை கையில் எடுத்தீங்கன்னா அப்புறம் நான் பத்திரக்காளி ஆயிடுவேன்.
ஐயோ மருமோளை, எனக்கு ஸ்கேல் இல்லாம இருக்க முடியாது.
ஆ பிறக்கும்போது ஸ்கேலோட பிறந்தீரு, ஓவராக பண்ணாதீரு. ஸ்கேலை தூக்கி நான் வீசிட்டு வரேன்.
கொக்கரக்கோ குமாங்கோ. இன்னைக்கு தான் உருப்படியான காரியத்தை பண்ணியிருக்கா என் மருமவக்காரி.
அப்புறம் கல்யாண நாள்லாம் வருது, ஒரே ஜாலினா டெக்கரேஷன், சாப்பாடு, கூப்பாடு. என்ன பாட்டியோய், மண்டையில் வைக்க விக்கு வாங்கிட்டியா?
முதல்லலாம் என் முடி எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? என் மாவா மது மாதிரியே பெரிய பானி டைல் போட்டு சூப்பராக இருப்பேன். நீங்க பார்த்த பார்வை தான் எல்லாம் போயிட்டு அதே மாதிரி ஒரு விக் ஒன்று வச்சிருவேன். உங்களுக்கு அதுக்கப்புறமா மண்டையில ஒத்த முடி கூட தழுக்கலையே சிலமாக்கா. ஆமாட்டி, ஒவ்வொருத்தரும் ராசி பத்துக்க. சிலருக்கு ஒருக்க முடி போச்சுன்னா திருப்பி வளரவே வளராது. எல்லாம் என் நேரம். ஆனா எனக்கு இதே செட் ஆயிட்டு நல்ல மண்டை ஃப்ரீயா இருக்கு,
நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கு.
மண்டையில கையெடு.
சரி, கல்யாண நாள்லாம் வருதே, எங்களுக்கு என்ன கொடுப்பியோ?
அதான் சாப்பாடு போடதே.
சாப்பாடு மட்டும்லாம் கிடையாது, ஆளுக்கு ஒரு கிராம்லையாவது ஒரு மோதிரத்தை போடுங்க.
ஆமா, ஒரு கிராம்ல மோதிரம் போடதாவ தங்க வைக்கிற வேலைக்கு வெள்ளி மோதிரம் கூட வாங்க முடியாது. போங்கட்டி. ஏதாவது இப்படிதான் சொல்லிட்டு கிடப்பாளுவோ இவளுக. சரி, நீங்க உள்ள போறீங்களா? நாங்க தான் டெக்கரேஷன் போடுதோம்.
பரவாயில்லம்மா, நாங்க இருக்கோம், நீங்க பண்ணுங்க. உள்ள ஒத்தியில தானே கிடக்கும்.
உள்ள எதுக்கு போக சொல்லுது? இது எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் தானே போக சொல்லுது. அது புரியாம பேசுதாரு. உங்க மண்டையில ஏரியா நாங்க டெக்கரேஷன் பண்ண முடியும்?
சுந்தரியும் இவங்க கூட எல்லாம் சேர்ந்து ரொம்ப வாய் பேச ஆரம்பிச்சுட்டு.
சேருக்கு அப்படி இல்ல. ஆ, கீதாலாம் வாயை திறந்தானா இங்க இருந்து ட்ரெயின் தூரத்துக்கு பேசுவா. அப்புறம் நம்ம மருமவ கேட்கவே வேண்டாம், வாயாடியில பட்டம் பெத்தவள்.
ஆமாம், உங்களுக்குலாம் வாய் திறந்தா வார்த்தையே வராது. சாப்பிட்றதுக்கு கொட்டாய் விட மட்டும் தானே திறப்பீங்க. எப்போ வாங்க அத்தை பாட்டி.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் ஒரு வாரமா இருங்க, பிள்ளைய பிடிச்சிட்டு நாங்க டெக்கரேஷன் போடுதோம். ஆ சரிம்மா. மாவிலை தோரணம் கெட்டியாச்சு. கெட்டி நல்லா இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு லூஸ் விடுது லூஸ் விடுது.
எக்க இழுத்துக்கிட்டு லூஸ் விடுது இதெல்லாம் கேட்டால் என்ன ஞாபகம் வருது? யாராவது கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
வேற என்ன ஞாபகம்? நான் அந்த குழிக்குள்ள விழுந்த கோணா குகைக்குள்ள அப்படிதான் இழுத்துட்டு கிடந்தியோ அது வந்திருக்கும்.
எப்பா அதுல என்ன பாடு, எம்மா கையெல்லாம் ரத்தம் வந்துட்டு.
கீதாக்கா அன்னைக்கெல்லாம் உங்களுக்காக மட்டும்தான் எடுத்தோம். அந்த பானுமதியெலாம் இருந்திருந்தானே நாங்கள் விட்டுட்டு எப்போ போயிருப்போம்.
சரி, அப்படி சொல்லக்கூடாது, யாரா இருந்தாலும் காப்பாத்தணும், எதிரிக்கும் உதவணும் டி.
ஆமாம், எதிரிக்கும் உதவணும். அந்த எதிரி கத்தெடுத்து முதுகில் குத்திட்டு போயிடுவான். அப்போ வாங்கக்கா.
செல்ல மகவும் தாத்தாலும் கொஞ்சம் இறங்கி உட்காருங்களேன். இடிக்கி ஏட்டி பிள்ளை எதுவும் சாப்பிட்டாளா?
ஆமாக்கா, சரளா கூட்டனை சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கா.
அதான் இன்னைக்கு மழை வரத மாதிரி இருட்டிக்கிட்டு இருக்கு, நீ ஊட்டி விட்டுட்டல்ல.
அத்தை பாட்டி பூவை பிச்சு மண்டையில் எரிஞ்சிருவேன். கிச்சி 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 கிச்சி.
ஏய் மெண்டல், கிச்சன் காட்டாத டி. Mental mental mental.
ஏன் அம்மா அதுக்கு இப்படி வில்லா வளையணுமாக்கும்? எந்திரிச்சு நில்லுங்க.
டெக்கரேஷன் போடுற மாதிரி தெரியல, விளையாடிட்டு தான் கிடக்காள்வோ. சுந்தரி சிறு இரட்டை வால் சுந்தரி.
ஏ அப்போ அதுக்குள்ளே என்ன டயர்டாக இருக்குது, வேலையே செய்ய முடியல, வயசாயிட்டு போல.
ஆமா, இவ பெரிய கிழவி, வெறும் கறி வலிச்சவ.
ஏன்டா இது ஏதாவது குறை சொல்லும், சும்மா கையை தூக்கிட்டுனாலும் நின்றுவோம்.
இன்னும் மூணு கூட பூ இருக்கு. மல்லிகைப்பூ எல்லாருக்கும் கெட்டி நம்ம தலையில வச்சுட்டு போக சாமி படத்துக்கு போட்டுடலாம், மற்ற ஆளுகளுக்கு கொடுத்துடலாம். கிரேந்தி பூ மாலை போட்டாச்சு, ஏதோ ஒரு நாலு நாளைக்கு வாடாது. மிச்சம் ரெண்டு கூட பூ இருக்கு, செவந்தி பூ இருக்கு. அப்படியே பிரிச்சுக்குள்ள வைங்கிட்டி. சாயந்தரம் ஆனதும் எல்லாரும் உங்க வீட்டு சாமி படத்துக்கு போறதுக்கு எடுத்துட்டு போயிருங்க. அதுக்கப்புறமா இந்த பூ எதுவும் வாடுற மாதிரி இருந்தது, நீங்க ஏற்கனவே தொங்க விட்டது வாடுற மாதிரி இருந்ததுன்னா திருப்பி நாளைக்கு இதே மாதிரி கெட்டி போட்டுருங்கட்டி, நல்லா இருக்கும், வீடு நல்லா மணக்கும்.
ஆ வெரி குட் வெரி குட். என் கூட சேர்ந்து சேர்ந்து என்ன மாதிரியே நல்ல ஐடியா வருது, அப்படியே செஞ்சிருவோம்.
ஆ, கல்யாண நாள் கொண்டாட்டம் ஆரம்பம்.
ஆட்டம் பாட்டம், கவிதை எழுதணும், கதை சொல்லணும், வாழ்த்தி பேசணும், வாழ்த்தி பாடணும். சரியாக்கா? இது எல்லாமே நம்ம பண்ணிடணும்.
ஐ, ஒரே ஜாலியா இருக்க போகுது. ஆமா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சந்தோஷமா இருப்போம்.